இத்தனை நாள் நம்ம அந்த ஏழரை சனியில நல்லா அடி வாங்கினோம், மிதி வாங்கினோம், வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு துக்கத்தையும் துயரத்தையும் சோகத்தையும் மொத்தமாக சம்பாதித்தோம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா மகர ராசிக்கும் நல்லா தெரியும், இவங்களுக்கு வந்து ஏழரை சனி விட்டுருச்சு. ஏழரை சனி விட்டுருச்சு அப்படின்னாவே நமக்கு இருந்த மைனஸ் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. அப்போ ப்ளஸ் இல்லைனாலும் நமக்கு மைனஸ் இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். இனிமே எப்படி அதிலிருந்து நாம் வெளியில வருவது? இந்த ஜூன் மாதம் நமக்கு என்ன பண்ண போகிறது? இவர்களுக்கு குரு மறைகிறது அப்படிங்கிறது, மகரத்துக்கு குரு ஒரு கெட்ட கிரகம். அதனால அது வந்து கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் போய் சென்று விடுகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார். நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் 5 தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் 8 தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா மகர ராசிக்கும் நல்லா தெரியும், இவங்களுக்கு வந்து ஏழரை சனி விட்டுருச்சு. ஏழரை சனி விட்டுருச்சு அப்படின்னாவே நமக்கு இருந்த மைனஸ் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு.
அப்போ ப்ளஸ் இல்லைனாலும் நமக்கு மைனஸ் இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இத்தனை நாள் நம்ம அந்த ஏழரை சனியில நல்லா அடி வாங்கினோம், மிதி வாங்கினோம், வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு துக்கத்தையும் துயரத்தையும் சோகத்தையும் மொத்தமாக சம்பாதித்தோம். இனிமே எப்படி அதிலிருந்து நாம் வெளியில வருவது? இப்போ இந்த ஜூன் மாதம் நமக்கு என்ன பண்ண போகிறது? இவர்களுக்கு குரு மறைகிறது அப்படிங்கிறது, மகரத்துக்கு குரு ஒரு கெட்ட கிரகம். அதனால அது வந்து கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் போய் சென்று விடுகிறது. இவங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் அப்படிங்கிறவர் சொந்த வீட்டை பார்க்கிறார். இப்போ பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது என்பது இவர்களுக்கு பாவக புஷ்டி, பாவகம் பலம் பெறுகிறது. அப்போ 10ஆம் இடம்ங்கிறது ஜீவனம், தொழில். அந்த ஜீவனமும் தொழிலும் நமக்கு நன்றாக இருந்தால் தானே நாம் எல்லா விஷயத்தையும் சரி செய்ய முடியும். நம்ம எங்கெல்லாம் பஞ்சராகி போனோமோ அந்த இடத்திலெல்லாம் நாம் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு அதுக்கு அந்த காசு வேணும், அதுக்குண்டான அந்த வருமானம் வேணும், அதுக்கு தொழில் பலம் பெறணும். மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் தொழிலையே பூட்டிட்டு சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கொடுத்த அட்வான்ஸை எனக்கு ஓனரை திருப்பி கொடுக்கல சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திரும்பவும் தொழிலை தூசி தட்டி தொடங்கக்கூடிய நேரம், தொழில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு இது நாள் வரைக்கும் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்து செவ்வாய் இவங்க ராசியை பார்த்ததுனால ரெண்டு டிராபேக். ஒன்னு, லாபஸ்தானத்துக்கும் சுபஸ்தானத்துக்கும் பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் 7ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருந்தார். அப்ப சுகக்கேடு, லாபக்கேடு, பாதகத்தன்மைக்கும் கேடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பார்வை பலத்துல செவ்வாய் ராசியை பார்த்ததுனால என்ன ஆச்சு, கொஞ்சம் கோபமும் பிடிவாதமும் தெரியாமல் நாம் மற்றவர்களை திட்ட வேண்டிய ஒரு அமைப்புமாக இருந்தது. இப்போ இனிமே அதுல இருந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம். மகரத்துக்கு வந்து பொதுவா 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வந்தால் என்னென்ன கெடுதலை கொடுப்பாரோ அந்த கெடுதலை இப்போ கொடுக்க மாட்டார். ஏன்னா செவ்வாய் கேதுவுடன் சேர இருக்கிறார். இப்போ செவ்வாயின் வீரியம் சுருக்கப்படுகிறது, அதன் தன்மையை அவர் இழக்கிறார். இப்போ இவர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இவர்களுக்கு குருவின் பார்வை, அங்கு ராகு அமர்ந்திருப்பதனால் ஒரு தீவிரம், ஒரு போக்கில் வெற்றி, விடாப்பிடியாக ஒரு விஷயத்தை சாதிப்பது, சுகஸ்தானம் வலு பெறுவது, இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு ஃபேவரபிளாக இருக்கிறது. புதன் இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பது. இப்போ 5ஆம் வீட்டில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் நிறைய அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படும். பிறகு இவர்களுக்கு சூரியன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது இங்கு அஷ்டமாதிபதி மறைவதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆறாம் வீட்டில் புதன் ஆட்சி என்பது இவர்களுக்கு இந்த ஆறாம் வீடு என்பது ஒன்பதாம் வீட்டுக்கு 10ஆம் வீடாகவும் 10ஆம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் வருவதனால் நிறைய கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, நிறைய புதிய வாய்ப்புகள், வியாபாரத்தில் அபிவிருத்தி, எங்கெல்லாம் நாம் நம்மை இழந்தோமோ அங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராசியாதிபதி மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர்வது மகர ராசிக்கு வெற்றிகளின் தொடக்க புள்ளியாக இருக்கு. ஸோ கிரகங்கள் உங்களுக்கு ஒரு பக்கம் அனுகூலமாக இருந்தாலும் நீங்கள் உங்களது முயற்சிகளை, அதாவது உங்கள் தொழில் சார்ந்த துறை சார்ந்த விஷயங்களில் உங்களது முயற்சிகளை நீங்கள் மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் நல்ல மூச்சு விடக்கூடிய அமைப்பு, ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் இருந்தக்கூடிய அந்த குழப்பங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. எங்கெல்லாம் இவர்கள் நகையெல்லாம் போய் அடகு வைத்தார்களோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக திருப்பி எடுக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருப்பதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, திங்கட்கிழமைகளில் நீங்கள் மகா கணபதி வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய் என்பவர் இங்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை எட்டாம் பார்வையாக பார்ப்பதனால் உங்களது தொண்டையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்பவும் குளிர்ச்சியான உணவு சாப்பிடுவது, பழைய ஃபுட்டு சாப்பிடுவது, இதெல்லாம் உங்களது அடிவயிறு தொண்டையில சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் எதுவும் ஏற்படாது. பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைத்தால் சனிக்கிழமைகளில் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.